வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலை நிலத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை இன்னைக்கு கடுமையாக சரின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி தங்கத்தோட விலை நல்ல சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் இந்திய பங்கு சந்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த வாரத்தில் நம்ம வந்து பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த பெரிய சரிவுகளை பற்றியெல்லாம் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பதா இருந்தது. பதினாறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்கா இருக்கு. எட்டு கிராம் எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. நூற்றி இருபத்தெட்டு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாக காணப்படுது. இது மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்தாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இதே வேளை பத்து கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி நானூறு இருந்தது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்து இரநூத்தி நாற்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் இருந்தது. ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா காணப்படுது. இதே வேளை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வந்தது. பதினஞ்சு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எண்பதாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபதா இருந்தது. நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. பத்து கிராமோட விலை எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. நூற்றி ஐம்பது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபதாயிரத்து எட்நூறா காணப்படுது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயா காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தை அமைந்துள்ளது. இந்திய பங்குச்சந்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு புள்ளிகள் சரிஞ்சு காணப்படுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீட்டு ஒரு வாய்ப்பாக பார்த்து இதில் அதிகமாக முதலீடு செய்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்களில் மேலும் வரலாற்று உச்சங்களை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால இதை சார்ந்து தங்கம் விலை சரிய போகுது. பதினெட்டு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி பதினொன்று பதினொன்று இருந்தது. பன்னெண்டு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தொம்பதாக இருக்குது. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு அந்த தொண்ணூற்றி ஆறு ரூபாய் விலை சரிஞ்சு நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருக்குது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு நூற்றி பத்தாவது நூற்றி இருபது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம். நூறு கிராம் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. இந்திய பங்குச்சந்தையில் ஏற்றம் சரிவு இருந்தாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு இருந்து அதில் பார்த்தீங்கன்னா ஏஎஃப் என்டர்பிரைஸ் இந்த பொன்னி பங்கு கடந்த ஒரு வாரத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ஐந்து சதவீதம் வரை லாபத்தை கொடுத்துள்ளது. பங்கின் கடைசி வர்த்தக விலை பதினேழு ரூபாய் அறுபத்தி மூன்று பைசாவாக உள்ளது. இதே வேளையில் ஜியோ மேட்டா கிளாஸ் இந்த பங்குகள் இதுவும் ஒரு பொன்னி பங்காகும். இந்த பங்கு பத்தொன்பது சதவீதம் லாபத்தை கொடுத்து பங்கின் கடைசி விலை மூணு ரூபாய் எண்பத்தி ஆறு பைசா உள்ளது.